இந்த மனுஷனை வீட்டுக்கு போயிட்டு வாங்கன்னா போகவே இல்லை பாரு. கடைசி வரையும் அங்கே இங்கேன்னு சுற்றிட்டு இருந்துட்டு இப்போ தூங்கியே தூங்கிட்டாரு மரத்தடியில் பத்துன்னு. நல்ல வேலை இவரை வீட்டுக்கு அனுப்பி சாப்பிட வைக்கலான்ட்டு சாப்பாடு ஏத்தாத வந்திருந்தேன்னா மறுபடியும் நான் தான் நடந்து போய் சாப்பாடு எடுத்துன்னு வந்துருக்கணும். இவரு மதியம் வரையும் இங்கேயே அங்கே இங்கேன்னு ஒலா தேர்ந்துட்டு தோட்டத்தாண்ட இப்போ தான் படுத்து தூங்குறாரு. கொஞ்ச நேரம் ஆகுது. இந்த பிள்ளைங்க வரப்போகுது இன்னும் கொஞ்ச நேரத்தில். அதுக்குள்ளே நம்ம போகலன்னா எப்படி? இந்த பிள்ளைங்களுக்கு எதனா சாப்பிட வந்த உடனே எதனா சாப்பிட செஞ்சு கொடுக்கணும். எழுப்பி தான் ஆகணும் இவர். என்ன சீதாக்கா அண்ணனை இங்கேயே படுக்க வச்சிங்க போல. நீ ஏமா நானே நைட்டெல்லாம் இவர் கொசு கடியில் இங்கே பத்து இருந்தாரு. சரி வீட்டுக்கு போய் தூங்குவாருன்ட்டு சாப்பாடு எடுத்துன்னு வந்தா சாப்பிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு போவாருன்ட்டு. அவர் எங்கே போனாரு? அங்கே இங்கேன்னு வளர்த்தின்ட்டு தோட்டத்தை பார்க்குறேன் அதை பார்க்குறேன் இதை பார்க்குறேன்ட்டு வீட்டுக்கே போல போ. அங்கே போகிறத விட இங்கேயே பத்துன்னு தூங்குறேன் இங்கேயே பத்துன்னு தூங்கிட்டாரு. வீட்டுக்கு போங்கன்னா கேட்கவே இல்லை. வீட்டுக்கு போனாலும் வேக்காடா இருக்குது, மரத்தடியில் ஜில்லுன்னு காற்று வந்து இங்கேயே பத்துக்கிறேன்றாரு. அவர் சொல்கிறதும் உண்மைதானக்கா. வெளியவே மரத்தடியில் உட்காந்தா சும்மா ஏசி காற்று மாதிரி ஜில்லுன்னு வருது. உள்ளே போய் ஏசியை போட்டால் கூட அந்த அளவுக்கு வர மாட்டேங்குது. அதனால தான் மரத்தடியில் பத்துன்னு தூங்குறாரு பிள்ளை. அவரை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, விடுங்க, அவர் விருப்பம் போல தூங்கட்டும். அதுவும் பக்கத்தில் எந்த தண்ணி கிண்ணி இல்லைன்னா அனல் காற்று தான் வீசும். பக்கத்திலே தண்ணி அப்படியே இங்கே ஜில்லுன்னு அப்படியே ஏசி போட்ட மாதிரி இருக்குது. பின்ன அண்ணா இங்கே விட்டுட்டு வேக்காடாக இருக்கிற வீட்டிலே போய் தூங்குவார். அதுவும் கரெக்ட் தான். சரி சரி, நீ என்னம்மா இவ்வளோ தூரம் வந்துட்டு எதனா காய்கறி வேணுமா என்ன? ஏன்க்கா காய்கறி வாங்க தான் வரணுமா? உங்களை பார்த்துட்டு போகணும்லாம் வரக்கூடாதா என்ன? அப்படியெல்லாம் எதுவும் இல்லைம்மா, இவ்வளோ தூரம் வந்திருக்கே அதனால கேட்டேன்.
என்ன உமா, சீதாக்கா ஐஸ் வச்சனா கூட காய்கறி ஓசிலாம் கிடைக்காது. அவங்க விற்கிறதே குறைஞ்ச லாபத்துக்கு தான் விற்கிறாங்க. நீ ஐஸ் வச்சு பேசி ஓசிலே வாங்கி போயிடு போல்தே.
நம்ம எங்கன்னா வரும்போது கரெக்டாக இவளுக்கு மட்டும் எங்கே தான் மூக்கு வேக்குன்னு தெரியாது, கரெக்டாக வந்துடுறா பாரு நம்மளை மொக்க வாங்க வைக்க. என்ன சின்ன பொண்ணு உனக்கு? நான் எதுக்கு வந்தேன் தெரியுமா உனக்கு? ஓசியில் வாங்கி போவா வந்து என்கிட்ட நான் காசை இல்லாதது ஓசியில் வாங்கி போகிறதுக்கு.
காய்கறி கடைக்கு காய்கறி வாங்க வருவாங்க. நீ எதுக்கு வந்தேன்னு நீ சொன்னாதான் தெரியும். காய்கறி வாங்க வரல, உங்களை பார்க்க வரேன்னு சொன்னேன். அப்போ எதுக்கு சும்மாவா வந்த இங்க?
நான் என்ன பைத்தியக்காரியா சும்மா வர காய்கறி வாங்க தான் வந்தேன்.
அப்போ அந்த அக்கா வந்தவொடனே காய்கறி வாங்க வந்தியான்னு கேட்டாங்களா? ஆமான்னு சொல்ல வேண்டியது தானே. எதுக்கு இல்லை உங்களை பார்க்க வரக்கூடாதான்ட்டு எதுக்கு ஐஸ் வைக்கிற? அதனால தானே சொன்னேன்.
அது ஏதோ பேச்சு வாக்கில் சொன்னேன். இப்போ என்ன தான் பிரச்சனை உனக்கு? நீ முதல்ல எதுக்கு வந்தீங்க அதை சொல்லு.
உங்கள் வீட்டுக்கிட்ட போனேன், என்னமோ நிறைய பேர் நின்று இருந்தாங்களே, என்ன பண்ணுறாங்க உன்னை பார்க்கலான்ட்டு வந்தேன். சரி அப்படியே கொஞ்சம் காய்கறி இல்லை, சீதாக்கா கடையில் வந்து எதனா ஒரு காய்கறி நைட்டு கூட்டுக்கு மட்டும் வாங்கிட்டு போகலான்னு வந்தேன். பார்த்தா நீ இங்கே இருக்க.
சும்மா இருக்கும் போதெல்லாம் வரமாட்டா. வீட்டாண்ட எதனா ஒரு வேலையை செய்யும் போது எதனா பலகாரம் செய்யும் போது தான் கரெக்டாக மூக்கு வேத்து வந்துருவா. இப்போ வந்து கேட்பா யார் அவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க உங்கள் வீட்டாண்டன்ட்டு ஒன்று ஒன்றா கேட்பாளே. இவ்வளோ எப்படி என்ன டைவர்ட் டைவர்ட் பண்ணுமே. ஏம்மா காய்கறி எதனா வேணா சொல்லுங்கம்மா, எனக்கு வேலை இருக்குதுமா, வீட்டுக்கு வேற போகணும், பிள்ளைங்களாம் வந்துடும், இவரை ஏற்றி விட்டு போகணும். ஆமாக்கா, என்னென்ன காய்கறி இருக்குக்கா?
சரி சரி போ உமா, நம்ம தான் வெட்டியாக இருக்கிறோம். சீதாக்கா அப்படியா நிறைய வேலை இருக்கும். நம்ம காய்கறி வாங்கிட்டு அப்புறம் பொறுமையாக போகிற வழியெல்லாம் பேசிட்டு போகலாம்.
என்னடா இது சீதாக்கா சாக்கில் எஸ்கேப் ஆகலான்னு பார்த்தா இவ போகிற வழியெல்லாம் பேசிட்டு போலான்றாளே. சரி விடு, இப்போ சீதாக்கா காப்பாற்றின மாதிரி அப்போ வேற யாரா காப்பாற்ற போகிறாங்க. குழாவை போட்ட மாதிரிக்கா இருக்கு இந்த உமாவோட கெத்தெல்லாம். அப்போ தான் தெரிய போகுது எல்லாருக்கும். எல்லா காய்கறி இருக்குமா, உங்களுக்கு எது வேணுமோ அதை போய் எத்துனீங்களா, நான் எவ்வளோ காசுன்னு சொல்லிட்டு அப்புறம் அந்த மனுஷனை எழுப்பி விட்டு போயிடுவேன். பிள்ளைங்களுக்கு எதனா செய்யணும் வந்தோடனே பசி பசின்றாங்கம்மா. இருங்கக்கா நான் பார்த்துக்கிறேன், எந்த காய்கறி பிடிச்சிருக்கோ அதை எடுத்துக்கிறேன். சரிம்மா, எது எது வேணுமோ வந்து எடுங்க. சீதாக்கா இந்த பீன்ஸ் அரை கிலோ போல போடுங்க போதும். அரை கிலோ போதுமாம்மா, வேறு எதுவும் வேணாமா? வெங்காயம் தக்காளிலாம் எதுவும் வேணாக்கா, இது மட்டும் போதும். வெங்காயம் தக்காளிலாம் இருக்குது, நைட்டு அப்படியே தொக்கு மாதிரி வைக்கலான்ட்டு சாதம் வடிச்சிட்டு தொக்கு மாதிரி வைக்க வேண்டியது தான். மொத்த காய்கறியும் போட்டு சாம்பாரை வச்சாலும் ஒரு வேலைலாம் சாப்பிட முடியாது, காலையில் தான் வைக்கணும். அதனால் இதை மட்டும் போட்டு கொடுங்க, தொக்கை வச்சு சாப்பாடை வடி வடித்து சாப்பிட வேண்டியது தான்.
பரவாயில்லையே உமா, நைட்டுக்கும் நீ எப்படி இருந்தாலும் ராணி அக்கா கடையிலேருந்து எதுவுமே சாப்பிடணும்னு நினச்சா பரவாயில்ல, சாப்பாடுல செய்தியே.
எப்படியோ ஒரு வழியாக எல்லா வேலையும் முடிச்சாச்சு. வந்தவொடனே எதனா வேலையை செய்யுங்கன்னா நீ செய்ய மாட்டேன், நான் செய்ய மாட்டேன், நீ செய் நான் செய்யு சண்டையே போட்டுக்கிறாளுங்க. அவளுங்களை வேலை வாங்கத்தவங்களே நம்மளுக்கு போதும் போதும் ஆகி போயிடுது. நாளைக்கு கூட்டின்னு போய் எல்லா துணியும் துவைச்சின்னு வரணும். வரட்டும், இன்னைக்கு இன்னைக்கு ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டோம். படிக்கிறது எதனா இருந்தால் படிச்சுக்க சொல்லலாம். அப்புறம் நாளைக்கு நான் வரமாட்டேன், நீ வரமாட்டேன், படிக்கணும்னு வாழுங்க. நேரெல்லாம் வந்துட்டு வாழுங்க, ஆளை காணுமே. ஒரு வேளை நாளைக்கு லீவ் வந்துட்டு எதனா ஹோம்ஒர்க் கிமர்க்கு கொடுக்கறதுக்கு இருக்க சொல்கிறாங்களா நான் தெரியல. எப்படி இருந்தாலும் வந்துடுவாங்க. சரி, கொஞ்ச நேரம் வெளியே போய் உட்காருவோம். வரட்டும் அவளுங்க. அக்கா இந்த பீன்ஸை மட்டும் போடுங்க, எனக்கு போதும் கூட்ட வைக்கிறதுக்கு. அரை கிலோ தானம்மா? அரை கிலோ பீன்ஸு இருபத்தி அஞ்சு ரூபாம்மா. என்னக்கா இருபத்தி அஞ்சு ரூபான்றீங்க? சந்தையிலலாம் இருபது ரூபாய்க்கு விற்கிறாங்க. நீங்கள் என்னடானா அஞ்சு ரூபாய் எக்ஸ்ட்ரா சொல்கிறீங்களே, இதுதான் குறைஞ்ச விலையாக்கா உங்களுக்கு?
விற்பாங்க விற்பாங்க. யார் உமா சொல்ல, போய் வாங்கிட்டு வரேன். உங்கள் ஆயா விற்கிறாங்களா, உங்கள் தாத்தா விற்கிறாங்களா?
சின்ன பொண்ணு, நான் அந்த அக்கானை பேசினுக்கிறேன், நீ எதுக்கு எங்கள் ஆயா தாத்தான்லாம் போயின்னு இருக்கிற? அவங்களாம் இல்லை கூட இல்லை, செத்து போயிட்டாங்க. செத்து போனவங்களாண்டெல்லாம் ஏன் போகிறேன்?
இல்லை உமா, யாரோ பீன்ஸ் இருபது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க நீ, அதனால தான் கேட்டேன் உனக்கு தெரிஞ்சவங்களா இருக்குமோன்ட்டு.
சின்ன பொண்ணு, பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களாம் சந்தைக்கு போயிட்டு வந்தாங்க, இருபது ரூபாய்க்கு வாங்கின்னு வந்தேன்னு சொன்னாங்க. அதனால தான் கே சொன்னேன் நான். என்ன நான் அந்த அக்காவை பேசும்போது நீ ஏன் குறுக்கல பேசுகிற? ஏமா நேற்று சந்தைக்கு போனவங்களா பீன்ஸ் முப்பது ரூபான்னு சொல்லியிருந்தாங்க. நான் இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறேன். யாரும்மா சொன்னது உனக்கு முப்பது ரூபான்ட்டு? இரு இருபத்தஞ்சு ரூபாய் இல்லை இருபது ரூபான்ட்டு? இல்லைக்கா, எங்கள் பக்கத்து வீட்டில் சொன்னாங்க. சரி சரி, இருபத்தஞ்சு ரூபாய் தானே, இருங்க கொடுக்குறேன். ஏம்மா உன் காசெல்லாம் எனக்கு எதுவும் வேணாம். நான் வைக்கிறது குறைஞ்ச லாபத்துக்கு தான் வைக்கிறேன். என்ன வெளியே போய் வாங்கினேன்னா என் கடையை விட அதிகமாக சொல்லுவாங்களே தவிர கம்மியாக சொல்ல மாட்டாங்க. நான் நான் ஒன்றே உன் காசுக்கு தான் ஆசைப்படலாமா? நான் கரெக்டான விலைக்கு தான் விற்கிறேன். எங்கே வேணா போய் கேட்டு பாரு, எந்த கடையில் என்னோட கம்மியாக கொடுத்தாலும் வாங்கிக்கணும், வேணாம்னு சொல்ல மாட்டேன். வேறு எங்கன்னா கம்மியாக கொடுத்தா நான் ஏன் இங்கே வந்து வாங்க பாரு? இங்கே கம்மியாக கொடுக்குறதெல்லாம் இங்கே வாங்குறேன். சரி சரி இருங்கக்கா. அக்கா சில்லறை எதுவும் இல்லை, ஐம்பது ரூபாவா இருக்கே. அது மட்டும் தானம்மா, வேறு எதுவும் இல்லையாம்மா? ஆமாக்கா, இது மட்டும் போதும் எனக்கு.
வாங்கினா போதுமா தள்ளு, நான் வாங்குறேன். என்ன காய்கறி வாங்கலாம்? அக்கா கத்திரிக்காய் போடுங்கக்கா.
எவ்வளோம்மா? கால் கிலோவா அரை கிலோவா?
அரை கிலோக்கா.
ஏ அப்பனா இன்னும் கொஞ்சம் பொண்ணுமே. அம்மா அரை கிலோ கத்திரிக்காய் முப்பது ரூபாம்மா, கிலோ அறுபது ரூபா விற்கிதுமா.
அப்படியா, சரி சரிக்கா. நான் வேறு பணம் எடுத்துன்னு வராது வந்துட்டேனே. இதோ உமா தான் ஐம்பது ரூபாய் இருக்குதுனால அவகிட்ட வாங்கிக்க வேண்டியது தான், அப்புறம் கொடுக்க வேண்டியது தான்.
சின்ன பொண்ணு இப்போ எதுக்கு காசு பிடுங்குற?
நீ தான் கேட்டால் கொடுக்க மாட்டியா, அதனால தான் பிடிங்கி கொடுக்குறேன். இந்தாங்க சீதாக்கா, இதில் ஐம்பது ரூபாய் இருக்கு, ஏற்றுக்குங்க, எனக்கு உமாக்கும் சேர்த்து.
ஆ சரிம்மா. சின்ன பொண்ணு எனக்கு எவ்வளோ வேலை இருக்குது தெரியுமா? அந்த காசில் காசை வாங்கி கொடுத்துட்டே எனக்கு இப்போ முப்பது ரூபாய் என்ன பண்ணுவேன் நான்?
அதான் வாங்கிட்டல உமா, பீன்ஸு வெங்காயம் தக்காளி எல்லாம் இருக்குது, என்ன போய் குழம்பு வை, காலையில் தரேன் நான் முப்பது ரூபாவை.
சின்ன பொண்ணு காஃபி போட பால் வாங்கலான்னு இந்த சின்ன பொண்ணு இப்போ எப்படி சின்ன பொண்ணு?
உமா காசை எத்தனை வராத வந்துட்ட மறந்து, அதனால தானே வாங்கி கொடுத்தேன். வா கொடுத்துறேன், உன் காசு எடுத்துன்னு போய் நான் என்ன வீடியோ கட்ட போறேன், வா போகலாம். முப்பது ரூபாய்க்கு இந்த அலுப்பு அலுப்புறியே.
சின்ன பொண்ணு அந்த முப்பது ரூபாய் எவ்வளோ கஷ்டப்பட்டு கிடைக்குது தெரியுமா?
ஆமாம் ஆமாம், நாங்கள் எல்லாம் வீட்டில் கொஞ்சம் வேலை செய்கிற மாதிரி அந்த முப்பது ரூபாய் எவ்வளோ கஷ்டப்பட்டு கிடைக்குதுன்னு தெரியாது. நான் என்ன கொடுக்க மாட்டேன் நான் சொல்கிறேன், அப்புறம் கொடுக்குறேன்ல, வா கிளம்புவோம். அந்த அக்காவுக்கு நிறைய வேலை இருக்குன்னாங்க. இங்கே நின்று பேசிட்டு இருந்தால் வியாபாரம் ஆக தேவையில்லை எங்களுக்கு, கிளம்பலாம் வா நம்ம.
கடைக்கு வர தெரியுமா, காசு எடுத்துன்னு வர தெரியாதான். இந்த முப்பது ரூபாவை முப்பது வாட்டி கேட்டால் கூட கொடுக்க மாட்டா இவ. ஆனால் ஒன்று மூணாயிரம் வாட்டி கேட்டால் கூட அந்த முப்பது ரூபாவை கொடுக்குற வரைக்கும் கேட்டுக்கினே இருக்கணும். இல்லைன்னா இவ கொடுக்கவே மாட்டா. இவ காசை தரது தெரிஞ்சிருந்தா நம்ம அந்த காசை வெளியவே எடுத்து காட்டியிருக்க மாட்டோம். அப்படியே எடுத்துன்னு போயிட்டுக்கலாம், சீதாக்காக்கு அப்புறம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கூட. என்ன பண்ணுறது, அதான் வாங்கிட்டாலே. சரி கிளம்புவோம்.
நம்ம கிட்ட இது வரையும் காய்கறி வாங்கணும் யாரும் இந்த மாதிரி பேசுனதே கிடையாது. ஒரு கூட காய்கறி வாங்கிட்டு போறவங்க கூட அமைதியாக வாங்கிட்டு போறாங்க. இந்த ஒரு காய்கறி வாங்குறதுக்கு இந்த பசங்க என்ன பேசி பேசிட்டு போதுங்க பாரு. ஒரு காய்கறி வாங்க ஒரு ஒரு ஆக்கிச்சிங்க. இதுக்கு மேலே போகணும். இந்த பிள்ளைங்க எப்பயும் வந்துட்டு இருக்கும் போல, வீட்டில் இருக்கும், ஸ்நாக்ஸ் எதுவுமே இல்லைன்னு கத்த போதுங்க. போய் செஞ்சு கொடுக்கலாம். இந்த மனுஷனை எழுப்பி விட்டு கிளம்புவோம். போய் எதனா செஞ்சு சாப்பாடு எடுத்துன்னு வருவோம். இவரும் சாப்பிடுவாரு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் இருட்டிடும். அதுக்குள்ளே போய் சாப்பாடு எல்லாம் செஞ்சு தந்துருவோம். ஏங்க ஏந்திருங்க, பிள்ளைங்க கூட வந்துட்டு இருக்கோம். எவ்வளோ நேரம் தூங்கி இருக்கீங்க? வீட்டுக்கு போய் கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்துட்டு வாங்க. இங்கேயே தூங்குறேன்னு தூங்குறீங்க. சரி எழுந்துக்குங்க, கடையை பார்த்துக்குங்க, நான் போயிட்டு வரேன்.
என்ன சீதா, பிள்ளைங்க வர நேரம் ஆயிடுச்சா? சரி சரி நீ கிளம்பு, நான் பார்த்துக்கிறேன்.
எழுந்துருங்க முதல்ல, தூங்கிட்டே பாருங்க. அப்புறம் கடையில் யாருமே இல்லை, நான் கிளம்பிட்டேன்னா யாரும் இருக்க மாட்டாங்களா? எழுந்து கடையில் உட்காருங்க, நான் கிளம்புறேன்.
ஒரே அசதியாக இருந்துச்சு சீதா. சரி சரி நீ கிளம்பு. டிஃபன் பாக்ஸ் எடுத்துன்னு போ, மறந்துடப்பாரு. அப்புறம் சாப்பாடு எடுத்துன்னு வரதுக்கு டிஃபன் பாக்ஸ் இல்லைன்ட்டு கிண்ணத்துல தரப்பாரு. போ, ஹாட் பாக்ஸில் போட்டு சூடாக எடுத்துன்னு வா. அங்கே இங்கே நடந்துன்னு இருக்க முடியல. நீ போய் சாப்பாடு செஞ்சு எடுத்துன்னு வா, நான் வரல வீட்டுக்கு.
வீட்டுக்கு வரலையா? நான் சாப்பாடை செஞ்சு எடுத்துன்னு வந்த மாதிரி போய் குளிச்சுட்டுனா வரல, குளிக்கலன்னா எப்படி?
குளிக்கிற வெயிலுக்கு நாலஞ்சு வாட்டி குளிக்கிறோம் ஒரு வாட்டி. இந்த தோட்டத்தில் பம்பு செட்டில் நாலு வாட்டி குளிச்சுட்டேன் இன்னைக்கெல்லாம். வீட்டுக்கு வந்து குளிக்கிற மாதிரிலாம் இல்லை, நடந்தும் வர முடியாது. போ, நீயே போய் பிள்ளைங்களுக்கு எதனா சாப்பாடு செஞ்சு போட்டுட்டு நைட்டுக்கு எத்தனை வா சாப்பாடு பொறுமையா.
என்னமோ சொல்கிறீங்க, குளிச்சா சரி. சரி நான் அப்போ வீட்டுக்கு கிளம்புறேன்.
ஒரே அசதியாக இருக்குது. ஆனால் ஒன்று, வீட்டில் படுத்து தூங்கியிருந்தா கூட இந்த அளவுக்கு தூக்கம் வந்திருக்காது. மரத்தடியில் ஜில்லுன்னு நல்லா தூக்கம் வந்துச்சு.
என்ன உமா சின்ன பொண்ணு எங்கே போயிட்டு வரீங்க? என்ன காய்கறிலாம் வாங்குறீங்க? காய்கறி கடைக்கு போயிட்டு வரீங்களா? ஆமாம் ராணி அக்கா, காய்கறி எதுவும் இல்லை. சரி நைட்டுக்கு தானே கூட்டு மாதிரி செஞ்சுக்கலாம். பகலெல்லாம் உங்கள் கடையிலேருந்து எத்தனை போகிறதையே சாப்பிட்டுறோம். சரி சும்மா காய்கறி வாங்கி வதங்கி வைக்க வேணான்ட்டு பீன்ஸை வாங்கியிருக்கேன், தொக்க வச்சுக்கலான்ட்டு.
ராணியக்கா துணி துவைக்க போகலான்னீங்களே, முடிவை திடீர்னு சேஞ்ச் பண்ணுற பாருங்கன்ட்டு அதான் வரீங்களா இல்லையான்ட்டு கேட்கலான்ட்டு வந்தோம் இந்த சைடு.
ஆமாம் ஆமாம், நாளைக்கு போகணும். நானே இந்த பிள்ளைங்களெல்லாம் கூப்பிட்டுருக்கேன். இப்போ தான் வந்தாலுங்க, உள்ளே போயிருக்காளுங்க, என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. எல்லா வேலையும் செஞ்சு வச்சிருக்கேன். படிக்கிறது எழுதுது இதெல்லாம் இந்த இன்னைக்கே முடிச்சுக்கோங்க. நாளைக்கு துணி துவைக்க போனோம், நாளைக்கு ஃபுல்லாக வேலை இருக்கும்னு. சரி இன்னாலுங்க ஆனும் சொல்ல ஊனும் சொல்ல தலையாட்டிட்டு உள்ளே போய்க்கிறாளுங்க, படிக்கிறாளுங்க, என்ன பண்ணுறாளுங்கன்னு தெரியல. சரி கொஞ்ச நேரம் குழந்தைங்க பிள்ளைங்க வந்த உடனே டைட்டாக பிடிச்சா எப்படி கொஞ்ச நேரம் என்ன பண்ணிட்டோம், அப்புறம் போய் பார்க்குறேன் என்ன பண்ணுறாளுங்கன்ட்டு.
அதான் பேச சொன்னாலுங்களேக்கா நாங்கள் துவைச்சிக்கலான்ட்டோன்ட்டு. இப்போ ஏன் விடுங்க, அவளுங்க படிச்சு பாருங்க.
என்ன இது, இவங்க துணி துவைக்க போகிறாங்கன்னா நம்மளையும் கூப்பிடுவாங்களே, நம்ம மோட்டரை போட்டால் வீட்டையே துவைச்சிக்கலான்னு பார்த்தோம். பார்க்கலாம், இந்த மனுஷன் நாளைக்கு தான் ஆளுங்களை வர சொல்கிறேன்னு சொன்னார். ஞாயிற்றுக்கிழமை ஒரு ஒரு நாளாக தள்ளி தள்ளி சொல்கிறாரு. அவரை நம்பி துணியெல்லாம் போட்டு வச்சிருக்கிறோம். சரி பேசாமல் நம்மளே எத்தனை போய் துவைச்சின்னு வந்துடுவோம். அதுதான் ஆள் போன வாட்டியே நம்ம துவைக்கல, இவங்க தான் துவைச்சி கொடுத்தாங்க. அந்த மாதிரி எஸ்கேப் ஆக வேண்டியது தான். துணியிலேருந்து எதுவுமே போட்டால் யாருன்னா துவைச்சி தர போகிறாங்க. என்ன உமா அமைதியாக இருக்க, என்ன யோசிச்சுன்னு இருக்கிற?
ஆனால் ஒன்று ராணியக்கா, போன வாட்டி உமா உடம்பு சரியில்லைன்னு துணியே துவைக்கல. நம்ம தானே துவைச்சோம் அவன் துணி எல்லாம். இந்த வாட்டி அவ எல்லா துணியும் துவைக்கணும்.
என்னடா இது, நம்ம எதுவுமே போட்டால் போன வாட்டி மாதிரி துவைச்சி தருவாங்கன்னு பார்த்தா இந்த வாட்டி நம்ம பெண்டை நிமித்திடுவாங்க போல்தே. நம்ம போகவே கூடாது நாளைக்கு. பேசாமல் போனால் இந்த சின்ன பொண்ணு நம்மள ஒரு வழி ஆக்கிடுவா. என்ன உமா அமைதியாக இருக்க?
அது ஒன்றும் இல்லைக்கா, போன வாட்டி மாதிரி இந்த வாட்டியும் எஸ்கேப் ஆகலான்னு பார்த்துருப்பா. இப்போ நான் வேற இப்படி சொல்லிட்டேனா அதான் நாளைக்கு போகவே கூடாதுன்னு நினச்சின்னு இருப்பா.
என்ன இவ நம்ம நினைக்கிறதெல்லாம் கரெக்டாக சொல்லினுங்கிறா.
நீ எப்போ எப்போ எந்தெந்த மாதிரி நினைப்பேன்னு எனக்கு தான் தெரியும்.
சரி சரி போங்க, ஆளுக்கு ஒரு ஒரு காய்கறி வாங்கி வச்சுனுக்கிறீங்க, போய் கடகடன்னு கூட்டுக்கறியை செய்யுங்க. மற்ற வேலையிலேருந்து வந்தோடனே எங்கள் வீட்டுக்காரருக்கு சாப்பாடு போகிற வழியை பாருங்க முதல்ல. இங்கே நின்று இருந்தீங்கன்னா போயிட்டு போயிடும். போய் கடை கடைன்னு செஞ்சுட்டு என்ன பண்ண போறீங்க? சாப்பாடு செய்ய போறீங்களா, இட்லி ஊற்ற போறீங்களோ, எதுனா செய்யுங்க போங்க. பீன்ஸ் தொக்குக்கு இட்லியை ஊற்றினா நல்லா இருக்காது, நான் சாப்பாடை தான் வடிக்கணும். ஆமாம் ஆமாம், சாப்பாடு வடி அப்போ தான் நல்லா இருக்கும். நீ என்ன செய்ய போற சின்ன பொண்ணு?
நான் கத்திரிக்காவை போட்டு பஜ்ஜை கடையை போகிறேன். பருப்பு ஊற வச்சுட்டு தான் வந்து வரும்போது போய் இட்லியை தான் ஊற்றணும். மாவை கூட எடுத்து வச்சுட்டு வந்தேன். போய் இட்லியை ஊற்றிட்டு பஜ்ஜியை கடையணும். அதுக்கு எவ்வளோ நேரம்? அஞ்சு நிமிஷம் போதும் போதும்.
சரி சரி, நான் இவளுங்க என்ன பண்ணுறாங்கன்னு போய் பார்க்குறேன். நீங்கள் என்ன வரீங்களா? போய் சாப்பாடு செய்றீங்களா? இல்லை இல்லை ராணி அக்கா, பிள்ளை அப்பவே பசிக்குது, நீங்கள் நாங்கள் போய் சாப்பாடு செய்கிறோம்.
ஆமா ராணி அக்கா, துணியெல்லாம் வாரி போட்டேன், அங்கங்கே இருக்கும், எல்லாத்தையும் பொறுக்கி வச்சிடறேன், நாளைக்கு தேட முடியாது.
நான் கூட எல்லா துணியும் அங்கே இங்கே பறிக்கி வச்சிருக்கிறேன். எல்லா வேலையும் முடிஞ்சது, சாப்பாடு வேலை தான். இவளுங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டு போய் செய்கிறேன். லீவில் நாளைக்கு இல்லை அவளுங்களே எதனா செய்கிறாளுங்களா என்னன்ட்டு.
பரவாயில்லையே, பிள்ளைங்களாம் செய்கிறாங்களா?
என்னைக்குனா ஒரு நாள் மழை வரா மாதிரி, அதுவும் நல்ல மூடுந்தா செய்வாளுங்க. நான் சாப்பாடு செய்கிறேன், நீ குழம்பு வையின்ட்டு. அது கூட சாப்பாடுலாம் செய்ய மாட்டாளுங்க. எதனா பூரி சப்பாத்தி அந்த மாதிரினா செய்வாளுங்க. சாப்பாடுலாம்னா கையே தொட மாட்டாளுங்க. தோசைனா ஊற்றுவாளுங்க. அந்த மாதிரி வேலை தான், சின்ன சின்ன வேலை. இந்த காலத்து பிள்ளைங்க அது கூட செய்ய மாட்டேங்கா, தானே செய்கிறாங்க. சரி சரி போங்க, பேசினே தான் பேசினே தான் இருப்போம். போய் பார்க்குறேன் என்ன பண்ணுறாளுங்கன்னு. நீங்கள் போய் குழம்பாக்கி போடுங்க. என்ன பண்ணுறாளுங்கன்னு தெரியல மக்கா. சத்யா சோனியா இங்கே வாங்க. என்னம்மா? என்ன என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? படிக்க சொன்னனே படிக்கிறீங்களா இல்லையா? இப்போ தானம்மா வந்தோம். வந்த உடனே ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்தோம். இந்த கோழி குஞ்சு பாவமாக ஒரே இடத்துல இருந்துச்சு. சரி இது கூட விளையாடலான்னு தூக்கணும், அதுக்குள்ளே நீ கூப்பிட்டேன்ட்டு வந்துட்டோம். அப்படியா? சரி சரி, கொஞ்ச நேரம் விளையாட்டு போய் படிக்கணும். கோழி குஞ்சு இருக்குன்ட்டு அது கூடயே கொஞ்சம் விளையாடிட்டு படிக்காத இருக்க பாருங்க என்ன. சரிம்மா, கொஞ்ச நேரம் விளையாட்டு படிக்கிறோமா. மறுபடியும் சொல்கிறேன், நாளைக்கு துணியெல்லாம் நிறைய இருக்குது, துவைக்கிற வேலை இருக்குது. இப்போ விளையாட்டு நாளைக்கு படிக்கணும் நீங்களா எனக்கு கோவம் தான் வரும். நாளைக்கு ரெண்டு பேரும் கூட வந்து துணியெல்லாம் துவைக்க கூட மாட ஒத்தாசை பண்ண என்ன? சரிம்மா, ரெண்டு பேரும் வரோம்மா. நாங்கள் தான் அப்போவே சொன்னோம்ல எல்லா வேலையும் செய்கிறோன்ட்டு. நீங்கள் துணியை தூக்கின்னு வந்தால் கூட போதும், இல்லைன்னா அது கூட வேணாம். ரெண்டு அணக்குள்ளே போட்டு எங்களுக்கு பாதி பாதி தூக்கிட்டேன்னா நாங்கள் தூக்கின்னு வரோம். நீ சும்மா ராஜா பகவத் மாதிரி எங்கள் பின்னாடி நந்து வந்தால் போதும். பேசுறதெல்லாம் கேட்க நல்லா தான் இருக்குது. நாளைக்கு தான் தெரியும் நான் துணியை துவைக்க வரீங்களா இல்லை எஸ்கேப் வரீங்களான்ட்டு. ஆனால் ஒன்று வரலன்னா எனக்கு செம்ம கோவம் வரும், அது மட்டும் நிச்சயம். வரோம்மா நாங்கள். காலையில் இந்த கோழி குஞ்சுக்கு தீனி நாங்கள் போட்டு போனோம். இப்போ போட்டிங்களா இல்லையாம்மா? நீங்கள் போட்டிங்களோ இல்லையான்னு தெரியாத வந்த உடனே நான் போட்டேன். சரி இப்போ வேணாம், நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் போட்டு போட்டுக்கலாம். சரி போங்க, போய் கொண்டாடி விளையாட்டு புக்கை எடுத்து வச்சு படிங்க. நாளைக்கு கொஞ்சம் படிங்க, இன்னைக்கு கொஞ்சம் படிங்க, ஒரே அடியாவும் படிக்க வேணாம். அதுக்குன்னு சுத்தமாக புக்கே எடுக்காதீங்களா அடி தான் வாங்குவீங்க என்ன? சரிம்மா, கொஞ்சம் நேரம் விளையாட்டு அப்புறம் படிக்கிறோம். நீங்கள் சாப்பாடு வேலையை பாருங்க. அதான் கூப்பிட்டேன், கூப்பிட்டதே மாதிரி என்ன இட்லி எதனா சுட்டுக்கலாமா இல்லை பூரி கீரி அந்த மாதிரி எதனா செய்யட்டுமா? ஆ பூரியே சுடுங்க, கொஞ்சம் நிறைய சுடுங்க. காலையிலையும் அதையே சாப்பிட்டுக்கலாம். காலையில் எழுந்து சாப்பிட்டு துணியை துவைக்க போயிடலாம் காலங்காத்தால என்ன. அப்புறம் வெயிலில் கூட்டின்னு போகாதீங்க. நான் நீங்களே சொன்னாலும் வெயிலெல்லாம் கூட்டின்னு போக மாட்டேன், நானே வெயிலில் போக மாட்டேன், உங்களை எப்படி வெயிலில் கூட்டின்னு போவேன்? சரி சரி, அப்போனா பாதி பூ சப்பாத்தி பாதி பூரி சுட்டுக்கலாம். சப்பாத்தி நைட்டு சாப்பிட்டு பூரியை காலைல வச்சுக்கலாம். சரி போங்க, போய் விளையாட்டு படிங்க, நான் பார்த்துக்கிறேன். அம்மா நான் வேணா மாவு பிசைஞ்சு கொடுக்கட்டுமா? வேணாம் வேணாம், எந்த வேலையும் இல்லை, நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் போய் படிக்கிற வழியை பாருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என் சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். எங்கள் வீடியோ தினைக்கும் நாலு மணிக்கு வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். நாலு மணிக்கு எங்கள் வீடியோவை மிஸ் பண்ணாத பாருங்க. இந்த வீடியோவோட கண்டினியூ நீங்கள் பார்க்க விரும்புனீங்கன்னா முதல்ல எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு கண்டினியூஸாக வரும். எங்கள் ஸ்டோரியோட ஃபுல் எபிசோடு நீங்கள் பார்க்க விரும்புனீங்கன்னா எங்களோட sisters love and fight play லிஸ்ட்டில் போய் பார்த்துக்கோங்க. எங்களோட ஃபுல் ஸ்டோரியும் இருக்குது. பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.